எடு ஃபோட்டோ. சார் நீங்கள் பேசுங்க.
இல்லை, மேட்ரு என்னன்னு கவனிக்கணும்ல சும்மா.
குளிச்சிருக்கீங்களா?
அவையில் உள்ள அனைவருக்கும் வணக்கம். எம்எம் முன்னூற்றி எண்பத்தி ஒன்று கிள்ளனூர் தொடக்க கூட்டுறவு சங்கத்தில் வந்து பாண்டியன்கிற விவசாயி வந்து பயிர்க்கடன் வாங்கியிருக்காரு. அவங்க வந்து செயற்கை உரம் வாங்கி ஆகணும்னு கட்டாயப்படுத்துறாங்களாம். ஏற்கனவே பல தடவை இதுக்கு முன்னாடி இருந்தா ஜேஆர்னா சொல்லியிருக்காங்க, செயற்கை உரம் கட்டாயப்படுத்தக்கூடாதுன்னு. அவர் கிரியேட்டிவ் அமைப்புலையும் இருக்காது. சொந்தமாக இன்னைக்கு கூட சக்கரை அவர் வந்து நாட்டு சக்கரை தயாரிச்சு இன்னைக்கு கரும்பு ஆலை ஓடிட்டு இருக்கு அவருக்கு சொந்தமாக. அவரே போய் நீ கட்டாயப்படுத்தி செயற்கை முறையில் நீ விவசாயம் பண்ணு, செயற்கை உரத்தை எடுத்துக்கன்னு சொன்னால் இல்லாததை இருக்க சொல்லலை மேடம். அந்த இதில் வந்து சர்டிஃபிகேட்டில் ரெண்டாவது பக்கத்தில் இருக்கும். தொழு உரம் விடுறீங்களா, தொழு உரம் டிக்கெட்ஸ் அந்த காசு கொடுத்துருவாங்க, ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க. அதனால எம்எம் முந்நூற்றி எண்பத்தி ஒன்று கிள்ளனூர் தொடக்க ச வங்கியோட செயலாளருக்கு வந்து அறிவுரை சொல்லி அந்த இதை கொஞ்சம் நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க மேடம். அடுத்து வந்து ரெண்டு வந்து நமது வந்து வேளாண்மை பொறியியல் துறைக்கு தான். இப்போ ஏற்கனவே வந்து பதினாலு டிராக்டர் இருக்குது சொல்கிறாங்க மேடம். இதில் விவசாயிகளுக்கு உழுது கொடுக்கறதுக்கு அது ஏற்கனவே குணண்டாயூரில் மூணு டிராக்டர் இருந்திருக்கு. இப்போ வந்து ஒரு டிராக்டர் தான் வச்சுருக்காங்க. விவசாயிகளுக்கு பணம் கட்டி உழுது கொடுக்க முடியல. பதினாலு டிராக்டருக்கு ஒரு சட்டி கலப்பை தான் இருக்குங்கிறாங்க. அந்த ஒரு ஒரே ஒரு சட்டி கலப்பை தான் மேடம் இருக்கான். ஆமாம் மேடம். ஏன்னா எல்லாருமே கோடை விவசாயம் செய்யுங்க, கோடை விவசாயம் செஞ்சால் களை அழியும், அந்த புழு தீமை செய்கிற புழுவோட முட்டையெல்லாம் அழியும்னு சொல்கிறாங்க. ஆனால் சட்டி கலப்பை இல்லையே. சட்டி கலப்பை இல்லாத என்ன மேடம் பண்ண முடியும்? சட்டி கலப்பை அதனால் இம்ப்ளிமெண்ட்ஸ் அந்த பொருள் வாங்கி வச்சு தான் மேடம் விவசாயிக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி மேடம் வந்து அதே வேளாண் பொறியியல் துறைக்கு தான் மேடம் வந்து போருக்கு வந்து நீர் ஊற்று பார்க்குறது வந்து கவர்மெண்ட் மூலியமாக ஐநூறுரூவா பணம் கட்டினா போதும் மேடம். அவங்களே வந்து பார்த்து கொடுப்பாங்க. எந்த இடத்துல வந்து பாறை இருக்குது, பாறை இல்லை, அந்த இடத்துல போர் போட்டால் தண்ணி கிடைக்கும், இத்தனை அடி ஆழத்தில் இருக்குன்னு ஒரு இது சொல்லுவாங்க மேடம்.
ஒரு நிமிஷம் பேசுங்க.
அது வந்து மூணு டிஸ்ட்ரிக்ட் ஒருத்தர் தான் மேடம் இருக்காங்களாம்.
சொல்லியிருக்கேன், ஒரு தகவல் சொல்லியிருக்கேன்.
புதுக்கோட்டை, தஞ்சாவூர், இன்னொரு ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக்ட் சொன்னாங்க மேடம். மூணு டிஸ்ட்ரிக்ட் ஒருத்தர் தான் இருக்காராம். அதனால விவசாயிகள் வந்து பணம் கட்டி பார்க்க முடியல. பிரைவேட்டில் போய் பார்த்தா ஆறாயிரம் ரூபாய் கேட்குறா, எட்டாயிரம் ரூபாய் கேட்குறா மேடம். ஆனால் கரெக்டாக இதாக கரெக்டாக சொல்ல முடியாது மேடம். ஒரு லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணி போர் போட்டு தண்ணி வருமா வரான்னு சொல்ல முடியாது. அரசாங்கத்திலேருந்து சொல்லும் போது நம்பிக்கை கரெக்டாக சொல்லுவாங்க மேடம். அந்த காலி பணியிடத்தை நிரப்பி நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு முன்னுதாரணமாக இருக்கிறதுக்கு கேட்டுக்கிறேன் மேடம். ஏன்னா அந்த ஆள் இல்லைன்னா, அந்த ஆஃபீஸர் இல்லைன்னா அந்த இது வேஸ்டாக போகுது மேடம். அடுத்து வந்து நமது வந்து வேளாண்மை இணை இயக்குனர் அவர்களுக்கு தான். ஏற்கனவே கலெக்டர் மேடத்துக்கும் தெரியும், ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு இடம் கேட்டிருந்தோம், அது இன்ன வரைக்கும் வரல. ஆனால் கீழனூரில் வந்து ஒழுங்குமுறை விற்பனை கூட வந்து பத்துக்கு பத்து ஒரு ரூமில் இருக்கு மேடம். ஒரு விவசாயி ரெண்டு விவசாயி போனால் கூட அவங்களே சொல்கிறாங்க, நாங்கள் உட்கார முடியல, நாங்கள் நாங்கள் உட்கார உங்களை வர்ற விவசாயிகளை உட்கார கூட எங்களால் சொல்ல முடியல, இடம் பத்தலைன்னு மாடியில் இருக்கு மேடம். பேரே வந்து ஒருங்கிணைந்த வேளாண் விரிவாக்க மையம் குன்னண்டாகூர் தான் மேடம் இருக்கு. குன்னண்டாகூர்ல அறைகள் இருக்கு. அங்கேயே அவங்களுக்கு ஒரு ரூமை கொடுங்க. கீழே உள்ள வாடகை கட்டணம் நீங்கள் புதுசு கட்டணம் கட்டுங்க, கட்டாமல் போக மேடம், அது வரைக்கும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அது.